Jai Sairam, Jai Guru Devadatta. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரஹா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹா. அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த லீலாமிருதம் அத்தியாயம் 29. ஜனாபாய்க்கு விட்டல் காட்சி. மங்கள்வேடாவில் ஜனாபாய் என்கின்ற ஏழை பெண்மணி வசித்து வந்தாள். அவள் விட்டலனின் பரம பக்தை. ஒவ்வொரு வருடமும் ஆசாட ஏகாதசியின் போது அவள் பண்டரிபுரத்துக்கு நடந்து செல்வது வழக்கம். ஒரு வருடம் அவள் பண்டரிபுரத்துக்கு நடந்து சென்று கொண்டிருக்கும் போது அடாத மழை பெய்தது. இடியும் மின்னலும் புயலுமாக பயங்கரமான மழை. மழை நிற்பதற்கான சாத்தியக்கூறு இல்லை. என்ன ஆனாலும் சரி என்று விட்டலனின் நாமத்தை கூறிக்கொண்டே மழையில் நடக்கத் தொடங்கினாள். ஆனால் மின்னல் ஒளி அவளுக்கு பயத்தை உண்டாக்கியது. சரி, மரத்தின் நிழலில் ஒதுங்கலாம் என்று பார்த்தபோது ஒரு மரத்தடியில் ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் சிரித்துக்கொண்டே நடப்பவைகளை பார்த்து கொண்டிருந்தார். ஜனாபாய் ஸ்ரீ சுவாமிகளை கண்டவுடன் அவர் பாதத்தில் விழுந்து வணங்கிவிட்டு தான் எல்லா ஆசாட ஏகாதசியிலும் ஸ்ரீ விட்டல் தரிசனம் செய்ததாகவும் இந்த முறை அது நடைபெறாது போல் இருக்கிறது என்று கூறி அழுதாள். அப்போது ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் அவளிடம், விட்டல் பண்டரிபுரத்தில் மட்டும்தான் இருக்கிறானா, வேறெங்கும் இல்லையா என்று கேட்டார். மேலும் அவளிடம், உன் மனதில் குடிகொண்டிருக்கும் விட்டலனை பார், அவன் எப்போதும் உனக்குள்ளேதான் இருக்கிறான் என்று கூறியவுடன் அவளுக்கு அனைத்துமே விட்டல் மயமாக காட்சியளித்தது. ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் அவளை தன் கண்களை மூடிவிட்டு பிறகு திறந்து பார்க்கச் சொன்னார். அவள் கண்களை மூடியவுடன் அவர் விட்டலை போல் எழுந்து நின்று இடுப்பில் கையை வைத்து கொண்டார். அவள் கண்களை திறந்தாள். ஆஹா, ஸ்ரீ சுவாமி சமர்த்தரை விட்டலாக கண்டாள். ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் அவளுக்கு உடலே பண்டரிபுரம், அதில் இருக்கும் ஆத்மாதான் விட்டல் என்கின்ற உண்மையை உணர்த்தினார். இந்நிகழ்ச்சி நடைபெற்றதற்கு பிறகு அவள் பண்டரிபுரம் செல்லவே இல்லை. அவள் ஸ்ரீ சமர்த்தரின் தரிசனத்திலேயே திருப்தி அடைந்தாள். ஜனாபாய் எவ்வளவு பெரிய பாக்கியசாலி! ஸ்ரீ சுவாமி சமர்த்திடமிருந்தே அற்புதமான அறிவுரைகளை பெற்றுக்கொண்டாள். அவ்வளவு எளிதில் அனைவருக்கும் இந்த பாக்கியம் கிடைக்குமா? தூய்மையான பக்தியின் அதிர்வலைகள் மட்டுமே குரு மற்றும் கடவுளை சென்று சேரும். உணர்ச்சிகளற்ற பஜனைகள் அல்ல. ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த். ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா. அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகராஜ் கி ஜெய்.